They Famous நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் Sarath S Matthew. அஹ் இந்த பார்க் அப்படின்ற படம் வந்து நிறைய திட்டங்கள், நிறைய பிளான்ஸு, நிறைய விஷயங்கள் மாறுபட்டு ஒவ்வொ- ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசான விஷயங்களை வந்து ஸ்கிரிப்ட்லேயும் சரி, நிறைய டெக்னிக்கல் வைஸும் சரி, நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேற்றி இன்னைக்கு ஒரு படமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் இன்னைக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் மியூசிக் டைரக்டர் ஹமரா சிவிக்கு அண்ட் டைரக்டர் சாருக்கு அண்ட் ப்ரொடியூசர்ஸ்க்கு எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஆஹ் இந்த படத்தில் வந்து ரெண்டு பாட்டு நான் பாடியிருக்கேன். பொதுவாகவே ஒரு டேலண்ட்டுக்கு ரெக்கக்னேஷன் கிடச்சி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு வந்து க- கிடைக்கிறதே வந்து அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை, அதெல்லாம் காப்பாத்துறதுக்கு ஒரு ஒரு பெரிய விஷயம், இங்கே பெரிய ஒரு பேஸ் தேவைப்படுது. எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு பட்டிங் ஆர்டிஸ்ட்டாக என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு, என் டேலண்ட் பண்ண நம்பிக்கை வச்சு இன்னைக்கு ஒரு பிளேபேக் சிங்கராக ஆக்கியிருக்க பார்க் மூவி டீம் எல்லாருக்குமே நான் லைஃப் லாங் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்ன படத்தில் பாடியிருக்கீங்க?
அஹ் இதுக்கு முன்னாடி வந்து நான் அஹ், நிறைய படத்தில் வந்து பேக்கிங் வோக்கல்ஸ், அதாவது அடிஷ்னல் வோக்கல்ஸ் பாடியிருக்கேன். அடிஷ்னல் வோக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கோரஸ் அந்த மாதிரி அனிருத் அண்ணா கிட்ட, ஜிவி பிரகாஷ் அண்ணா கிட்ட, ஸோ நிறைய, I mean Amit Trivedi Bollywood sir and Krishna Keshav sir, இந்த மாதிரி பெரிய பெரிய மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்டலாம் வந்து கோரஸ் பாடுறதுக்கு தான் நான் இருந்தேன். முத முறை என்னுடைய வாய்ஸில் ஒரு தனி பாடல் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இதை விட ஒரு கலைஞனுக்கு வேற என்ன கிடைக்க முடியும்? ஸோ அங்கீகாரத்தை தவிர பெரிய ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. தொடர்ந்து எங்களை மாதிரி பட்டிங் ஆர்டிஸ்ட்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஆஹ், ஆஹ், படைப்பாளிகள்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. ஸோ
சினிமா துறையில் எத்தனை பாட்டு பாடியிருக்கீங்க இன்ன வரைக்கும்?
சினிமா துறையில இப்போ வரைக்கும் நான் ஒரு பத்து படம் ப- பத்து படத்துக்கு மேலே பாடியிருக்கேன். ரிலீஸ் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனபெல் சேதுபதி அண்ட் சைரா நரசிம்ம ரெட்டி இப்படின்னு அங்கங்கே இருந்த ஒரு சில படங்கள். இது வந்து என்னுடைய முதல், என்னுடைய குரல்ல வந்த முதல் பிளேபேக் சிங்கரா அறிமுகமாகிற படம் பார்க்.
இந்த பத்து பாட்டில் எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக பிடிச்சி, எது நல்லா
ஆஹ் இந்த படத்துல நான் பாடியிருக்க தேவதை அப்படின்ற பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எ- நான் இதை பாடும்போதே ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடினேன். அதுக்காக மற்ற பாட்டு என்ஜாய் பண்ணலன்னு கிடையாது. இந்த பாட்டு வந்து என்னோட என்னோட வாய்ஸோட எலிவேஷனா இருக்கும் அப்படின்ற மாதிரி மியூசிக் டைரக்டர் நம்பிக்கை வச்சாரு. அ- அ- அப்படிதான் பாட்டே வந்திருக்கு. தேவதையோ இல்ல தே- தேவதை அப்படின்ற பாட்டு வந்து ரொம்ப தேவதையோ இல்ல அதுக்கும் மேல சாலையில இவ நடந்தா பலையில பூ பூக்கும், சூரியனும் பார்த்து சுருண்டுட்டானேத்து, மஞ்ச முக ஜோலி புலதா மேகத்துல மறைஞ்சானே.
பாட்டு ரெண்டு லைன் பாடிருங்க. Okay sir.